பாரதி சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனோ இருக்கார்ல, அவர்கிட்ட நம்ம அபி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா எப்போதும் போல் இங்கேயே வந்து பிஸ்னஸ் பார்க்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், இனிமேட்டு கீழ் லெவல்லேருந்து உழைக்க வேணாம். இல்லைப்பா, என்கிட்ட பிஸ்னஸ் இருக்குல்ல, அதுவே பார்த்துக்கிறேன். என்னடா அதில் மாதத்துக்கு ஐம்பதாயிரம் சம்பாரிச்சாலே பெரிய விஷயம். அப்படியெல்லாம் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இப்போ நம்மக்கிட்ட என்ன பணமாக இல்லை, பணத்தை வச்சு பணத்தை வந்து சம்பாரிச்சிடலாம்டா, நீ எதுக்கும் கவலைப்படாத, வா நீ என் கூட கம்பெனிக்கு வா, அங்கேருந்து தொழிலை ஃபுல்லாக வந்து டெவலப் பண்ணி கற்றுக்க, கற்றுக்கிட்டதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம சூப்பராக வந்து பிஸ்னஸை வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் நானும் அங்கெல்லாம் வந்தால் சரி வராது, ஆல்ரெடி உங்கள் அண்ணன் செம்ம கோவத்தில் இருக்கார். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆஃபீஸுக்கு வந்தேன்னு வச்சுக்கியேன், தேவையில்லாமல் வீட்டில் சண்டைனா அது நம்மளோட முடிஞ்சிடும். அபி ஆஃபீஸ்லேயும் அவர் முன்னாரெல்லாம் நிற்க முடியாதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் நான் தான் பார்த்துக்கிறேங்கிறேன்ல, என்னடா நினச்சிட்டு இருக்க, அது நம்ம கம்பெனிடா, சரியா வா, அது ஏன் உனக்கு நம்ம கம்பெனின்னு புரிய மாட்டேங்குது, நான் உனக்கு சொந்தமாக இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ என்னோட மனைவி, அதில் மாற்றம் எதுவும் இல்லைல்ல, அப்போ நான் என்னோட சொத்துலேயும் என்னோட அதிகாரத்துலேயும் உனக்கு பங்கு இருக்குன்னா இருக்குதான், தேவையெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, வா அண்ணன் தானே இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்களேன்னு சொல்லி டிப்டாப்பாக வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து காரில் வந்து ஜம்முன்னு ஆஃபீஸ் வாசலில் வந்து நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஆஃபீஸ் இருக்கே, இங்கே எங்கள் அக்காவும் வேலை பார்க்குறாங்க, அவங்க எதுவும் பேசுவாங்களே, பேச தான் செய்வாங்க, பரவாயில்ல நான் தானே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வரப்ப நீ பார்த்துக்கிறேன்னு சொல்லுவேன், ஆனால் மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, எங்கள் அக்கா தான் காரணம்னு இதுக்கும் எங்கள் அக்காவை வந்து திட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் எதுவும் திட்ட மாட்டாங்க, நான் பார்த்துக்கிறேன்டா வாடான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. மனோவை யதார்த்தமாக லேப்டாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்க நம்ம பாரதி திரும்பி பார்க்குறாங்க. மனோவும் நம்ம அபியும் செமையாக வந்து ரெடியாகி வந்திருக்காங்க. கோட் சூட்லாம் போட்டிருக்கிறதெல்லாம் நல்லா இருக்குது, இவனை எதுக்கு இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கா ஒன்றும் புரியலையே, இந்த பொண்ணு தேவையில்லாமல் வந்து பிரச்சனையை வந்து சும்மா இருக்க விட மாட்டாளோ, வாலண்டரியாக வந்து வாங்கிக்கிறாளேன்னு சொல்லிட்டு, மனோ எங்கடா நீ வந்த? அண்ணி இது நம்ம கம்பெனி தானே, அப்படி இருக்கும்போது மனோவுக்கு இங்கே எல்லா அதிகாரமும் இருக்கே, அபி நீ தெரிஞ்சு செய்றியா இல்லை தெரியாமல் செய்றியான்னு எனக்கு ஒன்றும் புரியல, தயவு செஞ்சு யோசிச்சு பாருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணி நான் கரெக்டான முடிவில் தான் இருக்கேன், நீங்கள் தான் குழம்பிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் அண்ணன் மித்ரா ஏன் ஆதி கூட பார்த்தாலும் என்ன சொல்லுவார், நான் தான் உங்களை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு. என்ன நீ என்னால் தனிப்பட்ட முடிவில் எதுவும் எடுக்க முடியாதா, எது எடுத்தாலும் நீங்கள் தான் காரணம்னு சொல்லுவாங்களா? அப்படிதாம்மா இந்த உலகம் வந்து பேசும், நீ இங்கே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் ஆதி வந்து கேட்டுட்டு அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எதுக்குப்பா சொல்லிக்கிட்டு கேட்டால் அபியோட கம்பெனின்னு சொல்லுவா, பாரதி சொல்லியும் கூட கேட்க மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க.
மித்ரா வந்து பார்த்துட்றாங்க. சூப்பர், எதுக்கு இங்கே இவனை கூட்டிகிட்டு வந்திருக்க? மரியாதை மரியாதை கொடுத்து பேசு சரியா? இந்த வீட்டில் தான் என்ன வேணான்னு கூப்பிடலாம், அக்கா தங்கச்சின்னு. இங்கே இவர் ஒன் ஆஃப் the partner அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. எப்படி நேற்று வரைக்கும் எதுவும் இல்லாத இந்த பையன் உன் கழுத்தில் மஞ்ச கயிறு கட்டிட்டானா இந்த கம்பெனியோட பார்ட்னரா? அபி என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இங்கேயும் அண்ணன் இருக்காப்புல, அண்ணனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா கோவப்படுவாங்க. நீ வீட்டில் தங்கினதையே அண்ணனால் ஜீர்ணிக்க முடியல, நீ தங்கலாம், ஆனால் என்னென்னமோ வீட்டில் சதி நடந்துக்கிட்டு இருக்கு, சொல் பேச்சு கேளு, நான் யார் பேச்சையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னடா அங்கே தனியாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லி சுதாகர் வந்துடுறாங்க. சுதாகர் பார்க்குறாங்க, அவங்கவுங்க வேலையை பாருங்க. அபி நீ என்ன நிம்மதியாகவே இருக்கக்கூட மாட்டேன்ட்டியா? இங்கே என்ன பிரச்சனை? பாத்தியானே என் புருஷன் எப்படி ஜம்முன்னு இருக்காங்க, சொந்த காசில் இப்படியெல்லாம் ரெடி ஆக முடியாது, அடுத்த வீட்டு காசுனா சூப்பராக வந்து ரெடி ஆகலாம்ல. மனோ சரிப்பா, இங்கே எதுக்கு மனோவை கூட்டிகிட்டு வந்திருக்க தெரிஞ்சுக்கலாமா? அண்ணன் அவரும் இந்த கம்பெனி பார்ட்னர் இல்லை வந்து கை தட்டுறாங்க. அண்ணன் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க? வேற என்னம்மா பண்ணுறது? ஆல்ரெடி இவ என்னென்னலாம் சொன்னா வீட்டு வாசலில் நிற்கும் போது ஞாபகம் இருக்கா? நம்ம இதை கேட்டோன்னு வச்சுக்கேன் தாத்தா சொத்தும்பா, அப்படி இல்லைன்னா எனக்கு பங்கு இருக்குது முப்பத்தி மூணு பர்சன்ட். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதை நான் மனோ பேரில் எழுதி கொடுக்குறேன்னு சொல்லுவா. அண்ணே என்னை பற்றி கரெக்டாக புரிஞ்சு வச்சுருக்கேண்ணே, அதனால தான் சொன்னேன் மனோவும் இந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்னு. அப்படி இருக்கும்போது அவர் இங்கே வரத்துக்கு எல்லா உரிமையும் இருக்குது, எங்களுக்கான கேபின் இருக்குல்ல, அங்கே போய் நாங்கள் இருந்துக்கிறோம். சும்மா தோண தோணுன்னு பேசிக்கிட்டு இருந்த அண்ணன் நீ தான் உன் கேபினை வந்து மாற்றிக்கணும், உன் கேபினில் உன் சீட்டில் நான் மனோவை வந்து உட்கார வச்சிருவேன், எது வசதி அப்படின்னு சொன்னோன்னே, சார் இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம் அபி, நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்துங்க, உங்களுக்கு தான் ஆதரவாக எப்படியெல்லாம் வந்து முடிவெடுத்து தரணும்னு ஒருத்தவங்க பக்கத்துலேயே இருந்து ஸ்க்ரூ கொடுக்குறாங்களே அவங்களே வந்து கீ கொடுக்கட்டும், நீ நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னென்ன மனோவை நீ தடுக்கவே இல்லையா? ஆமாம், தடுத்தா மட்டும் என்னத்துக்காக போகுது, இப்பயே லாயரை வர வச்சு இங்கே உட்காந்து வீடு மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கிற முடியுமா? அவங்கவுங்க வேலையை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, டேய் இது தாண்டா நம்ம கேபின் அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம மனோவும் அபியும் வந்து நின்று தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அபி எல்லாரையும் எதிர்த்து ஆஃபீஸுக்கு வரணுமா? அப்புறமேட்டு வந்துட்டா என்ன, எப்பயாவது ஒரு வாட்டி வரதானடா போகிற? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்பட்றா இதெல்லாம் உன்னால் சாதிக்க முடியும்? தயவு செஞ்சு அமைதியாக இரு, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று சொல்கிற, டேய் இங்கே வந்தது சும்மா வந்து பேசிக்கிட்டு லவ் பண்ணலாம் இல்லை சரியா? நீ ஏதாவது ஒரு விஷயத்தில் அண்ணன் மனசில் இடம் பிடிச்சே ஆகணும். என்ன சொல்கிற அபி, உங்கள் அண்ணனை உனக்கு பிடிக்காதுன்னு சொல்லி எல்லாரும் முன்னாடி வந்து சத்தம் போட்டு பேசினேன். அக்கா தங்கச்சி அண்ணனுக்குள்ளே ச சத்தம் இதெல்லாம் சண்டெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனால் மூணாவது மனுஷன் அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கேன், நாங்கள் எல்லாரும் வந்து ஒற்றுமையாயிடுவோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதை நினச்சும் கவலைப்படாத, அண்ணனுக்கு உதவியாக இருக்கணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது மனோவை எப்படி இருந்தாலும் கம்பெனிலேருந்து துரத்த பார்ப்பியா? நான் எதுக்கு அதெல்லாம் செய்வேன்? ஆனால் மனோ இந்த கம்பெனிக்கு வரவே விடக்கூடாது. வரக்கூடாதுன்னு சொன்னால் அபி ஏதாவது முடிவெடுத்துருவா. அப்படி இருக்கும்போது ஏன் இந்த கம்பெனியில் இருக்கிற அவளோட பங்கை விற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அதனால் எதுவும் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. அவங்க இதுக்கு லாயக்கே இல்லைங்கிறத நிரூபிச்சிடலாம். அவன் இதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான்? இங்கே full and full computer, laptop, full and full knowledge தேவை. அதெல்லாம் அவனுக்கெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பாரதி வராங்க அந்த ரூம்குள்ளே. மனோ நான் ஒரு வரலாமா அப்படின்னு சொன்னேன்னே, அக்கா வாங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது, சார் முதல்ல இங்கே நீங்கள் வந்துட்டீங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எல்லாரும் நீங்கள் எதுக்காக வந்தீங்கன்னே தெரியலையே, சும்மா வந்து ஒரு சீட்டை வந்து ஃபில் பண்ண வந்திருக்கார் போலன்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்க தோணும். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் நடந்துக்காமல் நீங்கள் எல்லாத்தையும் வந்து கற்றுக்கணுன்னா இந்த ஃபைலெல்லாம் பாருங்கள். போன வருஷம் என்ன டெண்டர் எடுத்தோம், இந்த வருஷம் என்ன டெண்டர் எடுத்தோம், அது எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்க இந்த கம்பெனி வந்து எந்த விஷயத்தில் வந்து அதிகபட்ச லாபம் வருது, எதில் பர்சன்டேஜ் கம்மியாக வருது, எல்லாம் ஃபிங்கர் டிப்பில் வந்து வச்சுக்கணும். ஏன்னா வெளியில் எங்கேயாவது போகணுன்னா கண்டிப்பாக நீ கூட தனித்தனியாக வந்து டெண்டர் எடுக்க கூட போகலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் யார் எப்படின்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஃபைலை படித்து தெரிஞ்சுக்க, அவ்வளோதான் முடியும். அப்போ தான் மற்றவங்க மனசில் நீ இடம் பிடிக்க முடியும். இடம் பிடிச்சா மட்டும்தான் உனக்கான வாழ்க்கை வந்து கிடைக்கும். அது வரைக்கும் மரியாதை கேட்டால் யாருக்கும் வந்து கிடைக்காது, புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா, நான் தான் ஞாபக சக்தி அதிகம் இல்லை, நான் பார்த்து கற்றுக்கிறேன். அபி இவன் எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிறானோ அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் நல்லபடியாக வந்து இருப்பீங்க, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப, அக்கா ரொம்ப தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரிடா தம்பி பார்த்து உஷாராக வந்து இரு, யார் பேச்சையும் கேட்காத, எந்த முடிவும் நீயாக வந்து எடுக்காத, உன்னை இந்த கம்பெனிலேருந்து துரத்த கூட பார்ப்பாங்க, பார்த்து ஜாக்கிரதையாக இருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க அக்கா பாரதி.